வெரிகோஸ் வெயினுக்கு, கை கால் குடைச்சலுக்கு, எலும்பு வலியில இல்லை உடம்பு வலிக்குதுன்னு சொல்லுவாங்களே அவங்களுக்குலாம் வந்து வெயிட் கெயின் அதிகமாக இருக்குது.
ம் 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 ஆமாம்,
இது எல்லாமே பெண்களுடைய உடல் சார்ந்து மனம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே ஒரே ஒரு அரிசி சரி பண்ணும். அதாவது நான் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருப்பேன் ஒரு வீடியோவில், பெண்களுக்காகவே இறைவனால் படைக்கப்பட்ட அரிசி அப்படின்னா அதுக்கு பேர். இந்த ஒரு உணவுப் பொருளே போதும் எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்தும் வெளியே வரதுக்கு. ஒரு
சூப்பர் சூப்பர். வணக்கம், யோகம் சேனல்ல இருந்து வசந்தி. இன்னைக்கு நாம யாரை பார்க்குறோம் அப்படின்னா Healer Sakthivel Yuvaraj சார். அவர் நிறைய வீடியோ கொடுத்துருக்காரு. அதில் இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமானது பார்க்க போகிறது என்னன்னா, பெண்கள் உடல் சம்பந்தமாகவும் மனம் சம்பந்தமாகவும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்குண்டான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம Healer Sakthivel Yuvaraj சார் அவங்கள்ட்ட கேட்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம்மா, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். உங்களுடைய வீடியோஸ் எல்லாமே என்ன சொல்றது, நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கீங்க, நிறைய நல்ல தகவல்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆ,
ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
இன்னைக்கு வந்துட்டு நாம் வந்து பெண்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அதுவும் திருமணமான பெண்கள் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
ம் ம்
இதை வந்து நாம் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது?
ஆமாம்.
அதாவது ஓரளவுக்கு அவங்களால முடியும், சிலர் தான் நிறைய சந்திச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்கள் தீர்வு சொல்லுங்க.
அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் சிலர்னு சொன்னீங்க இல்லையா, அதை அப்படியே பலர்னு மாற்றிக்கிங்க.
சரி, ஓகே.
ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தாய்மை அடைகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. தாய்மை அடைஞ்சாலும் குழந்தை நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு சிரமப்படுறாங்க. நார்மல் டெலிவரி இல்லை சிசேரியன் பண்ணாலுமே குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுறதுல சிரமப்படுறாங்க. அப்புறம் டெலிவரிக்கு அப்புறம் உடம்பு வெயிட்டு போடுறது, அந்த வெயிட்டு குறைக்கிறதுக்கு என்ன வழி இல்லாமல் சிரமப்படுறாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்ணுறாங்க, அது சரி செட் ஆக மாட்டேங்குது நிறைய, அதனால நிறைய மன உளைச்சல் அவதிப்படுறாங்க, ஃபெயிலியர் ஆகுதுன்னு அவதிப்படுறாங்க.
ஃபெயிலியர் ஆகுது.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் ஆகிறது. அடுத்தது இடுப்பு வலி, மூட்டு வலி, இது மாதிரி நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன அடிப்படையில் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உணவு தான். உணவு மனம் தான்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய வந்து இப்போ கடையில் நம்ம வாங்கி சாப்பிட்ற அரிசி இருக்கு இல்லையா, இப்போ நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ருக்க அரிசி, இந்த அரிசி எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா நெல்லை வேக வச்சு அரைக்கிறாங்க. அரைக்கும் போதே ஃபுல் பாலிஷ் பண்ணிவிட்டு நம்ம கேரம் போர்டு விளையாடுறோம்ல, பவுட்ரு விளையாடும்போது காயின் மூவ் ஆகிறதுக்கு பவுட்ரு போடுறோம் பார்த்தீங்களா, அந்த பவுடர் தூக்கி அப்படியே கொட்டிடுவாங்க.
ம்
அப்போ அதை சாப்பிடும்போது என்ன ஆகும், அது பேர் வந்து போரிக் ஆசிட் பவுடர். ஆசிடோட வேலை என்ன, அரிக்கிறது தான். அப்போ என்னென்னா அடிப்படையிலேயே சார் புரியுதுங்களா, அடிப்படை என்ன, ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவை உணவு.
உணவு.
அந்த உணவுலேயே நஞ்சை வச்சு தான் கொடுக்குறாங்க. இப்போ அடிப்படையில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு நீங்கள் சக்கரை அதிகமாக பயன்படுத்துறீங்க. இன்றைக்கி பெரும்பான்மையான பெண்கள் வெள்ளை சக்கரை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களா, நாட்டு சக்கரை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களா?
ஒரு வெள்ளை சக்கரை தான்.
வெள்ளை சக்கரை தான். ஒரு 5% தமிழ்நாட்டிலே ஒரு 5லேருந்து 10% மக்கள் தான் நாட்டு சர்க்கரையை இப்போ பயன்படுத்துகிறாங்க. அப்போது நாட்டு சர்க்கரை, உப்பு, பருப்பு ஐட்டங்கள், அந்த கடையில் விற்கக்கூடிய மளிகை ஐட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ துவரம்பருப்பு அதிகமாக எல்லோரும் பயன்படுத்துகிறாங்க. துவரம்பருப்பு அறுவடை பண்ணும்போது நீங்கள் பார்க்கலாம், எதுவுமே ஒரே மாதிரி சைஸில் இருக்காது, எல்லாமே உடஞ்சி உடஞ்சி வெவ்வேறு சைஸில் இருக்கும். ஆனால் ஒரு பிராண்டட் கம்பெனி பேக்கெட் போட்டு கொடுக்குறான், மார்க்கெட்டில் விற்பனைக்கு வருது. ஆனால் அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே இருக்குது.
ஒரே மாதிரியே எப்படி சாத்தியம்?
இது எப்படி சாத்தியம்? இது என்ன பண்ணுவாங்கன்னா மிஷினில் கொடுத்து பாலிஷ் பண்ணி அதுக்கு மேலே மெழுகு கோட்டிங் போடுறாங்க. அப்போ அதெல்லாம் உடம்புக்குள்ளே போய் என்ன பண்ணும்? இன்ச் இன்ச்சாக தான் நகர்த்துறாங்க. புரியுதுங்களா? ஒன்று உங்களோட அடி என்ன, அடிப்படை என்னவோ அந்த அடிப்படையில் கை வச்சா தான் உங்களை நோயால் பின்னாட்களில் ஏதோ ஒரு நோய் வரும். இப்போ கர்ப்பப்பை சார்ந்தது, இப்போ நீங்கள் இந்த ஒயிட் ரைஸ் சாப்பிட்றீங்க அப்படின்னா கடையில் இந்த 1200 ரூபா சிப்பம், 1400 ரூபா சிப்பம்லாம் வாங்கி சாப்பிட்றாங்களே, இதுதான் அடிப்படையே. இந்த அடிப்படை மாறணும். இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீரக சம்பா இருக்குது, கிச்சிலி சம்பா இருக்குது, தூயமல்லி இருக்குது. அதாவது நான் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருப்பேன் ஒரு வீடியோவில், பெண்களுக்காகவே இறைவனால் படைக்கப்பட்ட அரிசி அப்படின்னா அதுக்கு பேர் பூங்கார் அரிசி தான். அது ஒரு சிகப்பரிசி. காலையில் நைட்டு கஞ்சி வச்சு குடித்தாங்கன்னா உடம்பு அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது, இல்லை உதாரணத்துக்கு சினைப்பையில் கட்டி இருக்குது, மாதவிடாய் தள்ளி போகுது, மாதவிடாய் காலங்களில் உதிரிப்போக்கு அதிகமாக இருக்குது, குறைவாக இருக்குது, மென்சஸ் ப்ராப்ளம் இருக்குது, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குழந்தையின்மைக்கான பிரச்சனை, அது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கெயின் அதிகமாக இருக்குது. இது எல்லாமே பெண்களுடைய உடல் சார்ந்து மனம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே ஒரே ஒரு அரிசி சரி பண்ணும். ஒரே ஒரு அரிசி இத்தனை பிரச்சனையும் சரி பண்ணும். கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணுன்ட்டாங்க இல்லையா, அதை முதற்கொண்டு இந்த அரிசி சரி பண்ணும்.
அப்படியா? ம். எப்படி சொல்கிறீங்க?
இதுக்கு இப்போ இந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா பூங்கார் அரிசி. இது என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன் பாருங்க.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணுக்கு வந்து மென்சஸ் டைமில் வந்து சுருண்டு படுத்துக்கும் முடியாது. ஏன்னா மென்சஸ் டைம் ஆனாலே படுத்துருக்கிறது தான், ஏன்னா அவங்களுக்கு அந்த பலமே இல்லை. ஒரு மாதம் தொடர்ந்து ஒரு மாதம் 3 வேளையும் அந்த அரிசி தான் சாப்பாடு சாப்பிட வச்சோம். அந்த அரிசி, பருப்பு ஐட்டங்கள், இந்த வெள்ளை சக்கரை இதெல்லாம் யூஸ் பண்ணாமட்டு காய்கறி பொரியல், அந்த அரிசி, அப்புறம் மோர், காலை மற்றும் மதியத்துக்கு வந்து மோர் குடிக்கிறது, மோர் அந்த உணவோட மோர் சேர்த்துக்கிறது, இந்த இரவு வந்து அந்த அரிசியில் கஞ்சி குடிக்கிறது, இல்லை சாப்பாடு சாப்பிட்றது. அடுத்த மாதம் ஒரு மாதம் கழித்து அந்த பெண்ணுக்கு மாதவிடாய் வரும்போது இயல்பாக எல்லாரும் இப்போ எப்படின்னா இயல்பாக இருக்கக்கூடிய நாட்கள் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி மாதவிடாய் நாட்கள்லையும் அதே மாதிரி இருந்தாங்க. இது சாத்தியமா? இன்னைக்கு எந்த மருந்தாக இந்த அளவுக்கு வேலை செய்யுமா? ஆனால் ஒரு உணவு தான் வேலை செய்யுது. அந்த உணவு தான் நம்ம முன்னோர்கள் கொடுத்த இந்த நமக்கு கொடுத்துட்டு போன பூங்கார் அரிசி. இந்த பூங்கார் அரிசி அவ்வளோ அருமையாக வேலை செய்யும். கர்ப்பப்பையில் கட்டியிருந்தால் போதும், 2 மாதத்தில் கரைஞ்சிரும். சினைப்பையில் கட்டியிருந்தால் போதும், 2 மாதத்தில் கரைஞ்சிரும். உங்கள் கர்ப்பப்பையில் அந்த பிசிஓடி ப்ராப்ளம், பிசிஓஎஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் பூங்கார் அரிசி எடுத்துக்கிட்டாலே போதும். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா பூங்கார் அரிசியில் கஞ்சி குடித்தா போதும். உங்கள் உடம்புல பலகீனமாக இருக்கீங்க, இடுப்பு வலி மூட்டு வலி இருக்குது, உங்கள் உடம்ப நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னாலும் பூங்கார் அரிசி கஞ்சி குடித்தா போதும்.
பூங்கார் அரிசி எங்கே கிடைக்குது
பூங்கார் அரிசி எங்கே கிடைக்குது? நல்ல கேள்வி. உங்கள் ஊர்கள்லேயே இயற்கை அங்காடி இருக்குது பார்த்தீங்களா? இயற்கை அங்காடி இருக்கு இல்லையா? அந்த இயற்கை அங்காடிகள்லாம் கிடைக்கும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பூங்கார் அரிசியை சாப்பாடாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, செய்முறை கேட்குறீங்களா?
இப்போ? இல்லை இல்லை இல்லை, பூங்கார் அரிசி உங்ககிட்ட இருக்கா?
ஆ, எங்ககிட்ட இருக்குது மேம், இருக்குது.
சரி, ஓகே.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா பூங்கார் அரிசியிலே சாப்பாடாக செஞ்சு சாப்பிட்லாம், கஞ்சியாக வச்சு குடிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சியாக குடிக்கிற மாதிரி இருந்தால் வறுத்து மிக்சியில் போட்டு உடச்சி பவுடர் பண்ணிக்கலாம். இல்லை சாப்பாடாக செய்யணும் அப்படின்னா செமி பாலிஷ் அரிசின்னு கொடுப்பாங்க. பூங்கார்லேயே செமி பாலிஷ் இருக்குது. அந்த அரிசியை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா 3 மணி நேரம் ஊற வச்சு குக்கர்லேயே நம்ம சாப்பாடு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் சாப்பாடு வந்து கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் மொத்தமாக நம்ம எப்படி கேரளா மட்டரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த அளவுக்கு தான் இருக்கும். சுவையை பார்த்தா ஆரோக்கியம் கிடைக்காது. முன்பே நான் சொல்லிடுறேன். சில பேர் வந்து எனக்கு இந்த சுவை பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி மூஞ்சி சுளிப்பாங்க. சுவையை பார்த்தா ஆரோக்கியம் கிடைக்காது. ஆரோக்கியம் வேணும்னா சுவையை பார்க்கக்கூடாது. ஆனால் இந்த அரிசியை ஒரு வாரம் சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா அடுத்த வாரம் ஒயிட் ரைஸ் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்காது. புரிஞ்சுதுங்களா? அந்த சுவையே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி குழம்புகள் சேர்த்தலாம். பருப்பு ஐட்டங்கள்லாம் நிறுத்திட்டு காய்கறி குழம்பு சேர்த்துறது, கீரை பொரியல், காய்கறி பொரியல் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மோர் சேர்த்துக்கலாம். ரசம் மட்டும் இந்த அரிசிக்கு கொஞ்சம் சூட் ஆகாது. மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். நான்வெஜ் குழம்புலாம் நல்லாயிருக்கும். இதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அரிசி.
அரிசி என்ன கலரில் இருக்கும்?
சிகப்பு கலரில் தான் இருக்கும். முழுக்க முழுக்க பியூர் ரெட்டு.
மாப்பிள்ளை சம்பா
மாப்பிள்ளை சம்பா என்ன கலரில் இருக்குமோ அதே கலரில் தான் இருக்கும்.
அதே தான் பூங்காருமா?
பொங்கல் கலரும் அதே தான்.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர், நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஸோ இல்லை, இன்னும் சொல்ல போனால் நானே வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு கருப்பு கவனியாக கஞ்சி குடிச்சிட்டு இருக்கேன்.
எல்லா நோய்க்கும் ஒரே தீர்வு சொல்லிட்டேன் நான். மருந்து மாத்திரை சொல்ல கிடையாது. ஆ சரி,
இப்போ ஒருவேளை பூங்கார் அரிசியும் ஒரு நேரம் கொடுத்துக்கலாமா?
தாராளமாக நைட்டு கஞ்சி குடிங்க. பூங்கார் அரிசியில் கஞ்சி குடிங்க.
இல்லை, ரெண்டு நேரமும் கருப்பு கவனி கஞ்சி, அது இப்போ ஒரு நேரம் இது ஒரு நேரம் இது குடிச்சா வெயிட் குறைஞ்சிருமா?
தாராளமாக குறையும் ஈஸியாக. ஏதாவது ஒன்று சொல்லுங்களா, நம்ம புதுசு புதுசாக மருந்துகள் தேடி போகிறாங்க பார்த்தீங்களா?
ம்,
நம்ம முன்னோர்கள் உணவுலேயே எல்லாத்தையும் வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க நம்மக்கிட்ட. புரிஞ்சுங்களா? நம்ம முன்னோர்கள் உணவுலேயே எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை தொலைச்சிட்டோம். சமீபத்தில் ஒரு 50 வருஷத்தில் நம்ம வந்து தொலைச்சிட்டோம். ஸோ அதை வந்து நம்ம மறுபடியும் திரும்ப ரீகெயின் பண்ணணும். யாரெல்லாம் பூங்கார் அரிசியை இயற்கை விவசாயம் பண்ணி விளைவிக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம பாரம்பரிய உணவுகளை மீட்டெடுத்தாலே இன்றைக்கி மக்கள் போகிற அந்த வியாதிகளுக்காக போகக்கூடிய அந்த ஆஸ்பத்திரியோடைய விஷயமே ஒரு 50% மேலே குறைஞ்சிரும்.
ஓகே, இப்போது நேயர்களே, உடல் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு உணவு மிக முக்கியமான ஒன்று. அதுலேயும் இப்போ நம்ம வந்து இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட முக்கியமாக பழைய காலத்தில் இருந்த இந்த அரிசியெல்லாம் வந்து மார்க்கெட்லேயே இல்லை, யாருமே அதை வாங்கி சாப்பிட்றது இல்லை.
ஆனால் இயற்கை அங்காடிகள்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
2000 அரிசிகள் இருக்குதுன்னு சொல்லி 2000 விதமான இயற்கை உற்பத்தி அரிசி வகைகள், நெல் ரகங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
பாரம்பரிய நெல் ரகங்கள்
அதில் இப்போ இந்த பூங்கார் அரிசி சாப்பிட்டோம் அப்படின்னா நீங்கள் உங்கள் உடல் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாத்தையுமே தீர்த்துக்கலாம், ஈஸியாக தீர்த்துக்கலான்னு.
ஈஸியாக வெளியே வந்துடலாம். இந்த ஒரு உணவு போதும், இந்த ஒரு உணவுப் பொருளே போதும் எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு பெண்ணுக்கு.
சூப்பர் சூப்பர்.
போதும்.
Right right right. இப்போது கண் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வருது இல்லையா? பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே வரும். ஆனால் அதிகமாக இப்போ ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால கண் கொஞ்சம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கு உணவு இந்த பூங்கார் அரிசியை எடுத்துக்கலாமா?
பூங்கார் அரிசி எடுத்துக்கலாங்க.
ம்,
ஆனால் பூங்கார் அரிசியை விட கருங்குருவை அரிசி வந்து இன்னும் சிறப்பாக கண் பார்வைக்கு. கண் பார்வைக்குன்னு ஏதாவது கண் பார்வைனா மட்டும் கிடையாது, நம்ம வெரிகோஸ் வெயின் வருது இல்லையா, வெரிகோஸ் வெயினுக்கு, கை கால் குடைச்சலுக்கு, எலும்பு வலியில இல்லை உடம்பு வலிக்குதுன்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்குலாம் வந்து கருங்குருவை அரிசி கஞ்சி வந்து பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும்.
நல்லதா? ம் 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 ஆமாம், பெஸ்ட்டு. ஓகே.
கண் பார்வைக்கு சிறப்பு. அப்புறம் தலைவலி, எனக்கு அடிக்கடி தலை வலிக்குதுங்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இந்த அரிசி கொடுத்தா நல்லா வேலை செய்யும்.
கருங்குருவையா?
கருங்குருவை அரிசி சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும்.
Super super sir, super sir.
உணவு தான், எதுவுமே மருந்து இல்லை.
Super sir, super. நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. ஓகே சார், எங்கள் சேனலுக்கு வந்து நம்மளுடைய இவ்வளோ தகவல் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
முக்கியமாக நான் வந்து இந்த அரிசியெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும் பண்ணுறேன்.
சரிங்கக்கா. நான் தான் நம்ம எல்லா இயற்கை அங்காடிகளையும் கிடைக்கும்.
ஆ ஆ
பாருங்க, நம்பர் கொடுத்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு இது வெளியில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் எங்ககிட்ட கேட்கலாம்.
இல்லை, நீங்களே கொடுத்துருங்க எனக்கு.
ஏன்னா உங்களுக்கு நான் கொடுத்துறேன் இல்லைங்கக்கா. இல்லை, நான் என்ன ஒரு விஷயம் என்னென்னா, என்னோட விஷயத்தை நான் சொல்லிடுறேன்.
ஆ, நேயர்கள் வேணும்னாலும் உங்கள் நம்பரை சொல்லிடுவாங்க.
உங்கள் ஊர்கள்லேயே இயற்கை அங்காடிகள் இருக்கும், அவங்கள நீங்கள் ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல பொருள் கொடுக்கணும்னு ஒருத்தன் ஆசைப்படுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவங்கள யாருக்குமே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது இப்படி நல்ல பொருளாக இருக்குது. இந்த அளவுக்கு மகத்துவமான மருத்துவ குணமுள்ள உணவுப் பொருட்கள் நம்ம சுற்றி இருக்கிற இடங்கள்லையும் விற்று விற்பனை ஆகிட்டு இருக்குங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு இடத்துல வச்சு விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க, நமக்கு அது தெரியல. நம்ம தேடி கண்டுபிடிச்சா நம்ம கண்டுபிடிக்கலாம்.
Okay okay
suppose உங்களுக்கு யாருக்குமே கிடைக்கலங்கிற பட்சத்தில் என்கிட்ட வாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எனக்கு கொடுக்காதீங்க, செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் தான் எனக்கு கொடுக்க சொல்லி கேட்பேன் நான். கிடைக்கலன்னா என்கிட்ட வாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஸோ வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து வேணுங்கிற அளவுக்கு அரிசி நாங்கள் வந்து கொரியர் அனுப்பிச்சி வச்சிடறோம்.
okay sir, okay. சரிங்க சார்.
ஆல் ஓவர் இந்தியா எங்கே இருந்தாலும் சரி, ஃபாரின் தவிர்த்து ஃபாரின் அனுப்புகிற மாதிரி இருந்தால் மெடிசன்ஸ் மட்டும் தான் அனுப்புகிறோம். இது அரிசி ஐட்டங்கள்லாம் அனுப்ப முடியல. அதுக்கு பதிலாக நம்ம அந்தந்த ஊர்கள்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்களாம் அங்கே இருக்காங்க இல்லையா, அவங்களாம் நம்மளை பாரம்பரிய அரிசிகள் அங்கே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு இருக்காங்க.
மக்கள். ஆமாம்.
மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, காட்டியானோ, கருங்குருவை இதெல்லாம் நம்ம மலேசியாவில் கிடைக்குது, சிங்கப்பூரில் கிடைக்குது, துபாயில் கிடைக்குது, லண்டன், ஃப்ரான்ஸு, யூஎஸ் எல்லா இடத்துலையுமே நம்மளோட பாரம்பரிய அரிசிகள் ஒவ்வொரு நாட்டுக்கும் போய்கிட்டு தான் இருக்குது. நம்ம அதை தேடணும், மெனக்கிட்டு தேடுனா கண்டிப்பாக கிடைக்கும், வாங்கிக்கலாம்.
Okay sir, okay, thank you.
நன்றி.